ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே, எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் சிவானந்தத்து அழுந்தல் என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் தத்துவமெல்லாம் என் தன் வசமாகி சாகா வரத்தையும் தந்து என ஏற்றி ஒத்து வந்து உள்ளே கலந்து கொண்டு எல்லா உலகமும் போற்ற உயர்நிலை ஏற்றி சித்தியெல்லாம் செய்ய செய்வித்து சத்தும் சித்தும் வெளிப்பட சுத்த நாதாந்த அத்திருவீதியில் ஆடற் செய்தீரே அருட்பெருஞ்சோதி என் ஆண்டவன் நீரே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். தத்துவம் என்றால் சிவத்தின் தன்மை. இவர் அழிகின்ற பொருளின் உண்மை, அழியா பொருளின் உண்மை யாவும் அறிந்து தத்துவ விசாரம் செய்து தத்துவ வெற்றி பெற்றவர். அதனால் எல்லா உலகம் என் உசம் ஆயின என்கின்றார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இவருக்கு என்ன உணர்த்தினாரோ அதன்படி செயல்பட்டார். முதல் பாடலில் அமுதம் சாப்பிட்டு, இரண்டாம் பாடலில் சிதையா வண்ண தேகம் சிதையா வண்ணம் ஆகி, மூன்றாவது பாடலில் சாகா வரத்தையும் தந்து என்கின்றார். அதாவது சிற்சபையாகிய இடதாகிய மனதின் செயல்பாட்டால் வலதாகிய ஆன்மாவின் அறிவின் செயல்பாடாகி பொற்சபையில் பொருந்தியது என்கின்றார். இப்பாடலில் சாகாவரம் தந்தது என்கின்றார். அப்ப அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் தான் ஞான சித்தி மெய் நிலை வழங்க முடியும். ஆக சாகாவரத்தையும் தந்து வென்று தந்துவிட்டார். இதனை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் பாடலில் ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பெற்றேன், கூடுகின்ற சன்மார்க்க சங்கத்தே குடுவிருந்து நடுவிருந்து குழாவுகின்றேன், பாடுகின்றேன், எந்தை பிரான் பதப்புகளை அன்பினோடும் பாடி பாடி நீடுகின்றேன், இன்ப பூத்தாடுகின்றேன், எண்ணமெல்லாம் நிரம்பினேனே என்கின்றார். ஒத்து வந்து என் உள்ளே கலந்து கொண்டு அப்பா சொல்படி மகன் மீறாது நடந்தால் அவன் அவர் உரிமையாவும் இவருக்கு உயிர் எழுதி தருவார். அதுபோல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்ன உணர்த்தினாரோ எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும், என்றார். இவர் உயிரில் படும் துன்பம், அதாவது பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என இவைகளைக் கண்டு பசி அதிகமானால் பட்டினி சாவும் நிகழும் என பர உபகாரமையா பர உபகாரமாகிய பசி நீக்க இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு தர்மசாலை நிறுவி எவ்வித பலன் எதிர்பாராது அன்னவிரயம் செய்தார். இவர்கின்ற இவர் செய்கின்ற செயல் இறைவருக்கு பிடித்தது. அதனால் இவர் உள்ளே அவர் கலந்து கொண்டார். எல்லா உலகமும் போற்ற காரணம் இவர் தான் இவர்தான் மட்டும் இறைநிலை அடைய பாடுபடவில்லை. காரணம் இவர் தான் மட்டும் இறைநிலை அடைய பாடுபடவில்லை. தான் பெற்ற இன்பத்தை எல்லா உயிரும் பெற வேண்டும் என அருட்பெருஞ்சோதி இறைவனிடம் விண்ணப்பம் செய்கிறார். மூவாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலாம் பாடலில் பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை அழுத்தி அருட்ஜோதி அளித்து என் உள்ளகத்தையே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றார். நீதி நடம் செய் பேரின்ப நிதி பேற்றை நான் பெற்ற நெடும்பேற்றை ஓதி முடியாத என் போல இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவனே என்கின்றார். அதனால்தான் இறைவன் தன் அருளாட்சியை இவருக்கு வழங்கி தன் கையில் பிடித்த தனி அருள் ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே என்பார். அருள்ஜோதி என்பது அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது பேராற்றல். இறைவனின் தயவு பேராற்றலை வழங்கி இவரை உலகினில் உயிர்களுக்கு இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்கின்றார். அதனால் அருட்பெருஞ்சோதி இவரை இறைவரே இவரை உயர்நிலை ஏற்றி உலகிலுள்ள எல்லோரும் வணங்கத்தக்கோன் என வைத்து சித்தியெல்லாம் செய்ய செய்வித்து, சித்தி சக்தி என்பது பேராற்றல், பேராற்றலை இவர் அன்னவிரயம் செய்ய செய்ய ஆற்றல் கூடியது. இது இறைவனின் தயவால் அருட்ஜோதி பேராற்றலாக மாறியது. மாறியவுடன் கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி, ஆடூர் சித்தி நானூற்றி நாற்பத்தெட்டு கோடி, கூட்டூர் சித்தி கோடி பல் கோடி, அறிவுறு சித்தி அனந்த கோடிகள் எல்லாம் அறிந்து அண்ட கோடிகள் யாவும் கண்கள் எய்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தாறு உலகங்கள் கூறுகிறார். ஆக சத்தும் சித்தும் வெளிப்பட, சித்து என்பது காற்றின் இயக்கமாகிய மனம் தடைபடாத எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி அவர்களுக்கு ஆன்ம விளக்கம் உண்டு பண்ண பண்ண சத்தாகிய இவருடைய அறிவாகிய ஆன்ம ஆன்மா அறிவு பெற்றது. அறிவு பெற்றவுடன் ஆன்ம விளக்கம் பெற்று அருட்பிரகாசம் அடைந்தது. பிரகாசத்தில் உள் பிரகாசமாகிய இறைவனைக் கண்டு அதன் உள்ளொளி அசைவாகிய நடனம் கண்டு மேலேறுவாய் என்கின்றார். இவரும் மேலேறிவிட்டார். நாதம் காற்றின் இயக்கம் செயல்பாட்டால் தூய்மையாகி சுத்த நாதாந்தமாகிய நாதமும் கடந்து நிறைந்து நின்மயமாக ஜிவகாருண்ய ஒழுக்கம் எனும் பாதையில் சென்று என்னை உன்னை அடையும்படி செய்த என் உடமையான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நீரே என போற்றுகின்றார். நாமும் பாடுபட்டால் அப்பலன் அடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலைமலாமும் அல்லோர் நினைத்த நலம் பெறும். எல்லோரும் வாழ்க.
திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.